அனைவருக்கும் வணக்கம். நாளைய பஞ்சாங்கம் இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை, குரோதி வருடம் ஆவணி மாதம் ஆறாம் நாள். தேய்பிறை திருதியை திதி பகல் ஒன்று நாற்பத்தாறு மணி வரை, பிறகு சதுர்த்தி. உத்திரட்டாதி நட்சத்திரம் இரவு பத்து அஞ்சு மணி வரை, பிறகு ரேவதி. யோகம் சித்த யோகம். இன்று மகா சங்கடகர சதுர்த்தி. நல்ல நேரம் பத்து நாற்பத்தஞ்சு தொடக்கம் பதினொன்று நாற்பத்தஞ்சு வரை. ராகு காலம் மதியம் ஒன்று முப்பது தொடக்கம் மூன்று மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணி தொடக்கம் ஏழு முப்பது வரை. சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். இன்று கலை அறிவியல் வணிகம் தொடர்பான கல்வி கற்க, கிணறு குளம் போர்வெல் அமைக்க, ஆலயங்கள் தொடர்பான பணிகளை மேற்கொள்ள நன்று. இன்று நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ விநாயகப் பெருமானை வணங்குங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.